அப்போ அப்படிப்பட்ட அந்த அறிவியல் நிலைகள்ல தமிழர்கள் வந்து எப்படி ஃபீல்டுனா புரிஞ்சுக்கங்க. நான் இது பிறகு இதை பற்றி விரிவாக்கம் செய்யறேன். தமிழர்கள் எந்த அளவுக்கு இதை வந்து விரித்திருக்கின்றார்கள் அப்படின்னு பாக்குறோம். திசை வெளி பரவும் புலம் பிரிந்து உறையும் சூக்ம விசை ஆற்றல். இது நான் இந்த எங்கிருந்து எடுத்தேன்னா நேரடியா தமிழ் பாடல். ஆனா நான் இது இங்க விளக்கல, இப்ப ஏன்னா நேரம் பத்தாது நமக்கு. டைரக்ஷனல் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு, வித் சட்டில் எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்ற கருத்து இங்க இருக்கு. அப்போ இங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்க, இது வந்து ஒரு புலம், கண்ணுக்கு தெரியாத புலம் இருக்கு. இதை உணரத்தான் முடியும். இதை வந்து கருவிகள்ல அளக்கும் பொழுதும் இதை உணர்வதான் முடியும். ஒரு உணர்வு நிலையில உணர முடியும். புலம் என்பது புலப்பாட்டிற்குரியது, புலப்படுவது. அப்போ இது வரைக்கும் நம்மளுடைய ஆய்வுகள்ல நம்ம வந்து இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்ப எது இறைமொழி? இதை வந்து பாருங்க, இதை விரித்து கொண்டே போறேன், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க முடியும். ஓ, இது ஏதோ ஒரு நிலைக்கு போகுது அப்படின்னு. இப்ப எது இறைமொழி அப்படின்னும் பொழுது காலத்தை மட்டும் எடுத்துக்குவோம், இயற்கையை இப்ப விட்டுட்டு நான் அந்த கால பகுதியில பார்க்க சொல்றேன். காலம் இரண்டு வகைப்படும்னு பார்த்தோம். இது பாருங்க, இந்த காலத்தையே வந்து ஒன்று அண்ட நாடியாக குளோபல் பால்ஸ் அப்படின்ற ஒரு கருத்துல இதை பாக்குறோம். அடுத்தது உயிர் நாடியாக சைக்கிக் பால்ஸ் அப்படின்ற ஒரு கருத்துல நம்ம இந்த காலத்தை பிரிச்சுட்டோம். அப்ப அண்ட நாடி அப்படின்றது ஒரு கிளாக் மாதிரி, ஆனா அது குளோபல் பால்ஸ்ல இயங்குது. இது உயிர் நாடி என்பது சைக்கிக் பால்ஸ், அது வந்து உயிரினுடைய உள்ளே இயங்குவது. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த உயிர் நாடியை தான் பிரித்து விரிவாக ஆய்வு செய்யணும். இந்த உயிர் நாடியினுடைய ஆய்வுகளை தான் நம்ம வந்து நாளிகை என்ற ஒரு சொல்லோட கொண்டு போக போறோம். ஆனா இது வந்து இப்ப கொண்டு போக முடியாது. நிச்சயமாக நீங்க பாருங்க, இது வரைக்கும் ஒரு நாள் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு நாள் வரைக்கும் என்ன செய்யும் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சோம். இப்ப நாளிகை என்பது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். நாளிகை என்பது என்ன, நிமிடம்னு நம்ம சொல்லக்கூடிய நிமிடங்கள்லாம் என்ன, இதெல்லாம் எப்படி, எந்த அடிப்படையில இந்த கணிதங்கள் வந்தது, இதெல்லாம் எப்படி இந்த கணிதங்கள் வந்தது அப்படின்னா இதெல்லாம் அறிவியல் பின்புலங்களோட வருது. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதெல்லாத்தையும் அறிவியல் ஆக்கி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாளிகை என்பது 24 நிமிடம். இப்ப நான் மீண்டும் இதை காட்டிடுறேன், ஒரே ஒரு காட்டிட்டு நான் உங்களுக்கு திருப்பி மீண்டும் வரேன். நீங்க பாருங்க, நாளிகை என்பது இதை பாருங்க, இது 6 நாளிகை அப்படின்றது இங்க பார்த்தோம். பாருங்க, நாளிகை இங்க வந்து 6 திதி அங்கள் 30, அதாவது நாளிகை என்பது 12 மணிகள் அப்படின்றது. எத்தனை நாளிகள்? 30 நாளிகை. அப்போ 30 நாளிகை. ஒரு நாளிகை என்பது இங்க எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 24 நிமிடம்.
அப்படின்ற கணிதத்திற்கு வரும். அப்ப 24 நிமிடம் அப்படின்றது என்ன, அது என்ன தமிழர்களுடைய அது என்ன சைக்கிளை வச்சிருக்கு அப்படிலாம் நம்ம பாக்குறோம். ஏதேதோ கணிதங்களை உருவாக்கி இருக்காங்க. அந்த கணிதத்திற்கு பின்புலமாக எந்த அந்த அறிவியல் நிக்கணும். அதுதான் மீண்டும் சொல்றேன், தமிழர்களுடைய மொழியாக இருக்கட்டும், தமிழர்களுடைய இசையாக இருக்கட்டும், தமிழர்களுடைய எல்லா செயல் நடவடிக்கைகளும் எதன் ஒரு பெரும் அறிவியல் பின்புலத்தோட, ஒரு சொல்லு, ஒரு உதாரணத்திற்கு ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டா கூட தமிழ் சொல் வந்து அதுக்கு பின்னே அறிவியல் இல்லாம அவங்க வந்து அந்த சொல்லை தேர்ந்தெடுத்து நகர்த்த மாட்டாங்க. அதனாலதான் மீண்டும் சொல்றேன், இந்த வேர்ச்சொல் ஆய்வு செய்யறவங்களுக்கு இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கு. அதாவது என்ன பண்றாங்க, வேர்ச்சொல் பண்ணும் பொழுது அந்த சொல்லுக்கு பின்னே ஒரு பிசிக்ஸ், ஒரு மிகப்பெரிய இயற்கை நியதியை மையப்படுத்தி தான் அவங்க வந்து அந்த சொல் வேர் சொல்லே எடுப்பாங்க. அப்படிப்பட்ட அறிவியல். அதனாலதான் அது இயல் மொழின்னு சொல்றோம். பிறகு அது தமிழை பற்றி பேசும் பொழுது இதெல்லாம் நான் விரித்து காட்டுறேன். இப்போ இங்கே பார்க்கும் பொழுது இதுவரை நாம வந்து என்ன பார்க்கிறோம்னா, இந்த அண்ட நாடியில் புறக்காலம் என்ப அந்த புறக்காலம் உடலின் உள்ளே காய உடலுக்கு அது எப்படி புகுத்தப்படுகிறது அப்படின்றது இது வரைக்கும் பார்த்தோம். அதுதான் குரோனோபயாலஜி அப்படின்னு சொல்லி உயிரியல் காலமாக பார்த்தோம். அடுத்தது இங்கே வந்து அகக்காலம் அப்படின்ற ஒரு காலம் இருக்கு, அது உயிருக்கே உரிய காலம். அப்ப இரு காலங்கள் உண்டு அப்படின்றத நம் பிரிவு பின்பு ரொம்ப மிக விரிவாக எப்படி ரெண்டு காலம் இருக்கா, ஒண்ணு நம்ம கடிகாரத்துல பாக்குற காலம் உண்டு, இன்னொன்னு நமக்கு உள்ளுக்கே ஒரு இன்னொரு காலம் இருக்கு. இது எப்படி இதை விளக்குறது எனக்கு புரியலையே, ரெண்டு காலம் இருக்கா நம்ம உள்ளுக்கே அப்படின்னு நம்ம இப்பதான் பார்த்தோம். பல காலங்களை காட்டணும். பாத்தீங்கன்னா உள்ளே பாத்தீங்கன்னா நம்மளோட பயாலஜிக்கல் பாடி உள்ளுக்கே நிறைய கடிகாரங்கள் இருக்கு, பல கடிகைகள் இருக்கு. ஹார்ட் ஒரு சுத்து சுத்தம் எல்லாம் ஒரு ஒரு சைக்கிள்ல சுத்துது பாருங்க. அந்த சைக்கிள் எல்லாத்தையும் அப்புறமா சிங்க்ரனைஸ், சிங்க் அப்படின்னா எல்லாத்தையும் ஒத்திசைவு செய்கின்ற அந்த முயற்சி இருக்கு பாருங்க. அது எல்லாத்தையும் சிங்க்ரனைஸ் பண்றது அப்படின்றது தான் நம்ம இந்த கிளாக் வைஸ்ல காட்டுறேன். இது மீண்டும் ஒரு முறை காட்டிடுறேன். அது இந்த கிளாக்கை பாத்தீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் பிடிக்கும். அதோ இது பாருங்க, பல நிலைகள்ல சுத்திக்கிட்டே இருக்கு, பல கடிகாரங்கள். இப்ப பாத்தீங்கன்னா எப்படி வந்து சந்திரன் ஒரு சுத்து சுத்துது, சூரியன் வேற நிலையில காலங்கள்ல சுத்துது, அது போல வியாழன் வேற காலங்கள்ல சுத்துது. இது எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில தான் தமிழர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். அதுதான் கால அறிவியல். தமிழர்கள் வந்து கால அறிவியலை வந்து சாதாரணமா எடுத்துக்கல. அந்த கால அறிவியலை வெவ்வேறு நிலைகள்ல கோள்கள் சுழலும் அந்த சுழற்சிகளை எடுத்து ஒன்றிணைக்கும் ஒரு முயற்சியில தான் அவர்கள் வந்து பஞ்சாங்க முறைகளையும் வானியல் அறிவியலையே கொண்டு வந்தாங்க. அது போல அவர்களுக்கு என்ன தெரியும்னா, உடலிலும் பல கடிகைகள், கால கணிய முறைகள் உண்டு, ஒவ்வொன்றும் வெவ்வேறு நிலைகள்ல சுழலும் அப்படின்ற கருத்து அவங்களுக்கு இருந்திருக்கு. இப்ப இதெல்லாம் பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு வளர்ச்சியை காட்டுது பாருங்க, எவ்வளவு மெச்சூரிட்டி. அதை தான் நான் இப்ப காட்டுறேன்.